இந்திய தொல்லியல் துறை சார்பாக இருந்த அகழாய்வு குழுவில் முஸ்லிம்களும் இருந்தனர். கீழே இப்பொழுது பதினேழு ரோக்களில் ஐம்பது பில்லர் தூண்கள் காணப்பட்டன. அத்தோடு அங்கே ஒரு அபிஷேக நீர் வெளிவரும் பிரணலா எனப்படும் ஒரு அமைப்பு காணப்பட்டது. அதாவது அபிஷேகம் செய்யப்பட்டு வரும் வெளியில் வரும் நீர். கோவிலிலிருந்து நீங்கள் இப்பொழுது சென்று பார்த்தால் பல கோவில்களில் பல்வேறு உருவங்கள் இருக்கும். சில கோயில்களில் சிங்க முகம் இருக்கும், சில கோவில்களில் யானை முகம் இருக்கும். இங்கே கங்கையை குறிக்கும் முதலையின் சின்னம் இருந்தது. இது மிக தெளிவு. அதே போல இது கர்ப்பகிரகம் இருந்ததை அங்கு உறுதி செய்யும், அங்கே அபிஷேகம் நடந்ததை உறுதி செய்யும். அதே போல மகர பிராணலி எனப்படும் இது பதினேழு தூண்கள் கிடைத்தது, மகர பிராணலி கிடைத்தது, அதோடு கலசம் ஒன்று கிடைத்தது. இத்தோடு அங்கு மேலும் இருநூற்றி அறுபத்தி மூன்று சுடுமண் பொம்மைகள் கிடைத்தன. சிலவை இந்து ஆண் மற்றும் பெண் தெய்வ சித்த சின்னங்கள், சில ஆண் விக ஐ மீன் பெண் பெண் உருவ பொம்மைகள் என பல்வேறு விதமான உருவங்கள் கிடைத்தன. அதாவது அங்கே முன்பு இஸ்லாமிய மசூதி இருந்தால் நிச்சயமாக உருவ வழிபாட்டை எதிர்க்கும் அவர்கள் இந்த சுடுமண் பொம்மை வராது. சரி, இது பௌத்தம் அல்லது சமணமாக இருக்கலாம். அதிலும் பௌத்தம் என்பதை வலியுறுத்தி இடதுசாரிகள் குறுக்கிட, இங்கே இந்த அகழாய்வை நடத்தியதில் மிக முக்கியமான தலைவர் ஹரி மாஞ்சி. அவர் ஒரு புத்த மதத்தை பின்பற்றுவர். மேலும் அவர் புத்த மத தொல்லியலில் மிகவும் ஞானம் பெற்றவர். எனவே அவர் இதை பௌத்தம் என்பதற்கு எந்த ஆதாரமும் காணவில்லை என்றார். இத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதாவது தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அன்று நடந்த பூஜையின் போது மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காது சென்று அங்கு இருந்த சர்ச்சைக்குரிய கட்டடம் இடிக்கப்பட்ட பொழுது அங்கே ஒரு கல்வெட்டு இரண்டாக உடைந்து கிடைத்தது. அதற்கு விஷ்ணுஹரி கல்வெட்டு அல்லது விஷ்ணுஹரி ஷீலா பாலக் என்று பெயர். அந்த கல்வெட்டு பதினாறாம் நூற்றாண்டு சம்ஸ்கிருதத்தில் இருந்தது என்பது முடிவிற்கு வந்தாலும் அது எந்த இடத்தில் இருந்தது, அதாவது கோவிலில் முதலில் எந்த இடத்தில் இருந்தது என்பது உறுதி செய்ய வேண்டும். எனவே இந்த முறை தோண்டிய பொழுது அது எங்கே மூல கோவில், அதாவது அந்த பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஸ்ட்ரக்சரின் தொடர்ச்சியில் பதினாறாம் நூற்றாண்டில் அது எங்கு இருந்ததோ அங்கேயே அது காணப்பட்டது. எனவே இந்த இடம் மிக தெளிவாக கோவில் அங்கே ராமர் கோவில் தொடர்ச்சியாக இருந்தது என்பதை உறுதி செய்கிறது என்பதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அங்கே தொடர்ச்சியாக ராம ஜென்ம பூமி கோவில் இருந்தது என்ற நிலை உறுதி செய்யப்பட்டதன் காரணத்தினாலேயே தான் அந்த இடத்தை உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றமும் பின்னர் உச்சநீதிமன்றமும் ராம பக்தர்களுக்கு ராமர் கோவிலுக்காக தரப்பட்டது. இதை பற்றிய மேலும் பல விவரங்களை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.